தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் sivakarthikeyan. amaran என்னும் பிரம்மாண்ட வெற்றி படத்தை கொடுத்துவிட்டு தற்பொழுது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இவரின் madharaasi திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. படம் வெளியாகி முதல் நாளிலிருந்து பாசிட்டிவ் விமர்சனங்கள் வர தொடங்கியுள்ளது. அடுத்ததாக sudha kongara இயக்கத்தில் parasakthi திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து venkat prabhuவுடன் கூட்டணி. அதன் பிறகு sivakarthikeyan எந்த திரைப்படத்திலும் கமிட் ஆகவில்லையா? இதற்கு காரணம் தயாரிப்பாளர் பிரச்சனை தானாம். sivakarthikeyan தற்பொழுது முன்னணி நடிகராக தான் இருக்கிறார். ஆனால் அவருடைய படத்தை தயாரிப்பதற்கு இங்கு யாரும் முன் வரவில்லையாம். venkat prabhu படத்திற்கு பிறகு sivakarthikeyan pushkar gayathri இயக்கத்தில் நடிக்கப் போவதாக இருந்தது. ஹீரோ டைரக்டர் காம்பினேஷன் அமைந்தது. இவர்களுக்கு இன்னும் சரியான தயாரிப்பாளர் அமையவில்லையாம். இந்த தகவலை மூத்த பத்திரிகையாளரும் சினிமா விமர்சகருமான வலைபேச்சு பிஸ்மி கூறியிருக்கிறார். மிகப்பெரிய ஹீரோவாக வலம் வரும் சிவகார்த்திகேயனுக்கே இந்த நிலைமையா என்கின்றனர் நெட்டிசன்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.